எம்கே சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா நாம் எங்கே இருக்கிறோம்னா ஒரு நூறு வருடங்கள் பழமையான ஒரு புத்துக்கண் இருக்கக்கூடிய ஒரு கோவிலுக்கு தாங்க வந்திருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த புத்துக்கண் பார்த்திங்கன்னா ஒரு நூறு வருடங்கள் பழமையானதுங்க. இந்த ஒரு கோ இந்த ஒரு புத்துக்கண் கோவிலில் ஒரு முக்கியமான ஒரு விசேஷம் இருக்குங்க. அது என்ன விசேஷம்னா, இந்த புத்துக்கண் கோவிலுக்கு வந்து தொடர்ந்து மூணு அமாவாசை சாவை அறுத்து பொங்க வச்சு வேண்டி வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து திரு நாகதோஷத்தை நாகதோஷத்தால் திருமண தடைகள் ஏதாச்சும் இருந்ததுன்னா அது வந்து விலகி அவங்களுக்கு வந்து திருமணம் சீக்கிரம் வந்து கை கூடுமாமாங்க. ஸோ அந்த ஒரு விசேஷம் வந்து இந்த புத்துக்கண் கோவிலுக்கு இருக்குதுங்க. இந்த புத்துக்கண் கோவில் பார்த்திங்கன்னா நூறு வருடங்கள் பழமையானதுங்க. இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, ஸோ இதுக்காகவே ஒவ்வொரு அமாவாசையும் நாகதோஷம் உள்ளவங்க இந்த கோவிலுக்கு வந்து சாவை அறுத்து அதான் சாவை அறுத்து பொங்க வச்சு வேண்டி வருவாங்க. அது மட்டும் இல்லை, இன்னொரு ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா இந்த புத்துக்கண் கோவிலில் கிட்டத்தட்ட நூறு வ நூறு வயதான ஒரு நல்ல நாகப்பாம்பு இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. அது வந்து இரவு நேரங்களில் இந்த புத்துக்கண்ணை விட்டு வெளியே வரதாகவும் சொல்லப்படுது. இங்கே பாருங்கள் மக்களே, முட்டையெல்லாம் வந்து உடச்சி ஊற்றிருக்காங்கன்னு நீங்களே பாருங்கள். ஸோ நூறு வருடங்கள் பழமையான ஒரு புத்துக்கண் கோவிலுங்கிறத விட நூறு வயதான ஒரு நாகம் இந்த புத்துக்கண்ணில் வந்து வாழ்ந்து வருது மக்களே. ஒவ்வொரு அமாவாசைக்கும் பார்த்திங்கன்னா இங்கே வந்து பால் ஊற்றிட்டுலாம் போவாங்க. இந்த புத்துக்கண்ணில் வந்து பால் ஊற்றிட்டு சாமி கும்பிட்டு விளக்கேற்றி எல்லாமே வேண்டி வே வேண்டி விரும்பி போவாங்க. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு அப்பப்போ சில பக்தர்கள்லாம் வந்து சாமியை வேண்டிட்டு போவாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா இந்த புத்துக்கண்ணு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எப்படியோ எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆறு அடியாவது வருங்க மக்களே. வீடியோவில் பார்க்குறதுக்கு சின்னதாக தெரிஞ்சாலும் நேரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு அடி கண்டிப்பாக வரும். சரி மக்களே, இன்றைக்கி நாம் இந்த கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னா, நம்ம ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டத்தை சார்ந்த சுள்ளிப்பாளையம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு சேர்ந்த ஒரு பகுதி ஐயப்ப நகர். ஸோ அந்த ஐயப்ப நகருக்கு பின்னாடி ஒரு சிறிய காடு இருக்குது. அந்த காட்டுக்குள்ளே தான் வந்து இந்த கோவில் இருக்குது. So Perundurai to Kunnathur road அப்படின்னு சொன்னிங்கன்னா அங்கே வந்து ஐயப்ப நகர்னு ஒன்று இருக்குது. ஸோ அங்கே வந்தீங்கன்னா அந்த புத்துக்கண் கோயிலுக்கு வந்து வரலாம். அந்த பின்னாடி ஒரு காடு இருக்குது. அந்த காட்டுக்குள்ளேயே வந்தீங்கன்னா காட்டுப்பாதை வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்துடும் மக்களே.
சரி மக்களே, நம்ம மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் முழுக்க முழுக்க கோவில்கள் மற்றும் தெய்வங்கள் சம்மந்தமான வரலாறுகளை சம்ம நம்மளோட வீடியோலாம் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா கோயில் சம்மந்தமாகவும் அதே மாதிரி தெய்வங்களுடைய வரலாறு சம்மந்தமாகவும் வீடியோ தொடர்ந்து போட்டுட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. நான் உங்கள் Muthu Kumaresan.